மீண்டும் புதிய வாகனங்கள்.
சரியாகவே இந்தியாவிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட வாகனம்.
20 லட்சத்துக்கு மேலே என்ற மாதிரி சொல்றாங்க ஆட்டோ விலையெல்லாம்.
பழைய ஆட்டோகளுக்கு சில்வரில் பைப்புகளையும் தாடுகளையும் பூட்டி போட்டு 12 லட்சம் 15 லட்சம்னு சொல்லியிருக்கேன்.
கார்பரேட்டர் மாடல்ன்றதில் மாறி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ட் மாடல்னு சொல்லப்படும்.
வீசு கூடினபடியாக வாகனம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சொப்னஸாக இருக்கும் உடம்பு.
இதனுடைய பவர் வந்து கூடியிருக்குது. இது 236 சிசியில் வந்து இதனுடைய இன்ஜின் பவர் வந்து கூட்டியிருக்கிறாங்க.
20,25,000 ரூபா முடிப்பன்னு சொல்லினோம்.
பாதுகாப்புக்கு இதனுடைய டோர் ரெண்டு பக்கமும் டோர் அடிக்கப்பட்டிருக்கின்றது.
இன்ஜெக்டருக்கும் கார்பரேட்டருக்கும் என்ன வித்தியாசம், என்ன அட்வான்டேஜ்? இப்போ கஸ்டமர்
என்னென்ன மாற்றங்கள் இருக்குது என்றதை பார்த்து கொள்ளுங்க. புதிய ஆட்டோவை பெற்றுக்கொள்ளக்கூடிய இந்த இடத்துல புதிதாக ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது. என்னத்திற்கு?
இதில் வந்து நாங்கள் ரேடியோ அதுகள் செட்டப்புகள் இருக்குது.
அனைவருக்குமே வணக்கம். இப்போ நாங்கள் நிற்கக்கூடிய வந்து யாழ்ப்பாணம் இலிப்பேடி சந்தையில் இருக்கக்கூடிய பஜாஜ் அவர்களுடைய அந்த ஷோரூம், அதாவது காட்சிப்படுத்தல் அறையில் நிற்கிறோம். ஏன் இங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தா, நீங்கள் பின்னால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் ஆட்டோ, அதாவது புதிதாக வந்து இறக்குமதி செய்யப்பட்டு இன்றைய தினம் வந்து காட்சிப்படுத்தலுக்கு வந்து இந்த இடத்துல வந்திருக்கு. காட்சிப்படுத்தல் வந்து இது வந்து எல்லாமே ஆர்டர் செய்யப்பட்ட ஆட்டோக்கள். புது ஆட்டோ வந்து இன்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு வந்துட்டுது என்றதான் பார்த்தீங்கன்னா இந்த காணொலியோட உங்களை காட்சிப்படுத்த போறேன். வாங்க போய் பார்க்கலாம் அந்த ஆட்டோ எப்படி இருக்கு, அது இந்த விலை எல்லாம் என்ன இருக்கு. விலை எல்லாம் அதி உச்சமான விலை சொல்றாங்க, 20 லட்சத்துக்கு மேலே என்ற மாதிரி சொல்றாங்க ஆட்டோ விலையெல்லாம். போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குது, என்ன விலை, அந்த புதுசாக வந்திருக்க ஆட்டோவில் என்னென்ன புதுசு புதுசாக இருக்குன்ற சம்பந்தமா உள்ள போய் நாங்கள் அங்கே இருக்கக்கூடிய அந்த முகாமையாளரோட கதைச்சி சம்பந்தமா தெரிஞ்சுக்கலாம். வாங்க உள்ள போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன புதிதாக இன்றைய தினம் இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஆட்டோக்கள். நிறைய வருடங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு யாழ்ப்பாணத்துக்கு வந்து ஆட்டோ வந்திருக்குது. இப்போது நீங்கள் பார்க்குற இந்த காட்சி வந்து இன்றைய தினம் காலையிலே இங்கே அவர்களுடைய இந்த நிறுவனத்தில் இடம்பெற்றிருந்த அந்த ஆட்டோவை வந்து உத்தியோகபூர்வமாக வந்து காட்சிப்படுத்துகின்ற அந்த நிகழ்வு வந்து தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த கொரோனா என்பதை தாண்டி அந்த கொரோனாக்கு பின்னர் பார்த்தீங்கன்னா வாகனம் வந்து இலங்கையில் இறக்குமதி செய்யப்படவில்லை. இன்றைய தினம் மீள இந்த அனுரவினுடைய அரசாங்கம் வந்ததன் பின்னர் தான் பார்த்தீங்கன்னா இந்த வாகன இறக்குமதிக்கான இந்த அனுமதிகள் கொடுக்கப்பட்டு தற்பொழுதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக வாகனங்கள் இறக்குமதி ஆகி கொண்டிருக்கின்றன. நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்ற இதுதான் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் இங்கே வந்திருக்கக்கூடிய அந்த புதிய ஆட்டோ. நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து அந்த புதிய ஆட்டோ வந்து பெற்றுக்கொள்கின்றார். அதாவது வந்து இதை வந்து முற்பதிவு செய்தவர், அதாவது முன்னரே வந்து இதற்குரிய ஓர்டர்களை கொடுத்திருக்கக்கூடியவர்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் இங்கே வந்திருக்கக்கூடிய வாகனங்கள் வந்து கொடுக்கப்படுகின்றன. இப்போ நீங்கள் பார்க்கலாம், அவ்வாறு முன்பதிவு செய்து இந்த வாகனங்கள் வந்து இன்றைய தினம் பெற்றுக்கொள்பவர்களுக்கு வந்து உத்தியோகபூர்வமாக இன்றைய தினம் இங்கே கொடுக்கப்படுகின்றன. இப்போ நாங்கள் பார்க்கலாம் இங்கே புதுசாக வந்திருக்கக்கூடிய இந்த ஆட்டோக்களில் வந்து என்னென்ன சிறப்பாக இருக்குதுன்றதை பார்க்கலாம். இப்போ நீங்கள் பாருங்க, அங்கே நிற்கிது இந்த ஆட்டோக்கள். புது ஆட்டோக்களை வந்து கனநாளைக்கு பிறகு பார்க்குறோம். பாருங்க, அந்த எந்த விதமான ஒரு சோதனையும் இல்லாமல் புத்தம் புதிதாக அப்படியே இருக்கின்றன. இது வேண்டினதுக்கு பிறகுதான் அந்த சோதனைகள் எல்லாமே செய்வார்கள். இப்போ பார்க்கலாம் நீங்கள், இதுதான் பார்த்தீங்கன்னா வந்திருக்கக்கூடிய புதிய ஆட்டோ.
இதான் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்கக்கூடிய ஆட்டோ.
அழகான முறையில் எப்படியும் புது ஆட்டோ புதுசாக தானே இருக்கும். இதில் சொல்றதுக்கு என்ன இருக்குது, புதுசாக இருக்குது, அதில் என்ன சிறப்பு இருக்குதுன்றது தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்க்கணும். இதில் என்னென்ன மாற்றங்கள் இருக்குது என்றதை பார்த்துக்கொள்ளுங்க. பழைய ஆட்டோவில் என்ன இருக்குது, இதில் என்ன இருக்குன்றது எனக்கு தெரியலை. ரெண்டா ஆட்டோ சம்மந்தமாக பெருசாக ஒன்றும் தெரியாது, வந்திருக்கிறத காட்டுறேன்.
இந்த இதில் கதவு போட்டிருக்கு. புதிய ஆட்டோக்கள் விட்டு வீதியாக இட வசதியோடு இருக்கிற மாதிரி தெரியுது. அதை மாதிரி சீட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அவர்களுக்குரிய அந்த எக்ஸ்ட்ரா வீல் ஒன்று கொடுத்திருக்கணும். மற்ற மற்ற ஆட்டோக்களையும் இப்படி தான் இருக்கும், இந்த புது ஆட்டோலையும் இப்படி தான் இருக்குன்றதை காட்டிக்கொள்கிறேன். அதே சமயம் ரெண்டு பக்கமும் கதவுகள் வந்து அடைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பாதுகாப்பு கருதி பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் கதவு அடைச்சிருக்கணும். அதோட உள்பகுதியில் வந்து இப்படி தான் இருக்குது. ஆட்டோ சம்பந்தமாக தெரிந்தவர்களுக்கு இதை பார்க்கும் பொழுது புரிந்து கொள்ளலாம். அதோட இந்த இடத்துல ஒரு இது ஒன்று கொடுத்திருக்காங்க. மேலே பெட்ரோல் அடிப்பதற்குரிய இது இருக்குது. அதே மாதிரி கீழே வந்து இன்னொரு பாக்ஸ் ஒன்று கொடுத்திருக்காங்க. அது என்னத்துக்குன்னு தெரியல. அது சம்மந்தமாக நாங்கள் அவரோட கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். பக்கத்தில் வந்து கண்ணாடி ஊடாக பார்ப்பதோட அந்த பொழுத்தின் இதுகள் செய்திருக்கணும். இதை வேண்டி கொண்டு போய் தான் இனி அதுக்கு பிறகு இதுக்குரிய நடவடிக்கை எல்லாம் அந்த உரிமையாளர்கள் செய்வார்கள். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோவிலையும் புதுசாக வந்திருக்கக்கூடிய இந்த ஆட்டோவிலும் வந்து பல சிறப்பான விஷயங்கள் இருக்குது. அதோட இன்ஜினில் வந்து ஒரு பிளக் தான் இருக்குது அந்த மாதிரி சொல்லியிருக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா கார்பரேட்டர் மாடல் இல்லாமல் இன்ஜெக்ட் மாடல், அதாவது வந்து தூரல் முறையிலான அந்த பெட்ரோல் பாவனையை வந்து இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கணும். புதுசாக வந்திருக்கு இந்த ஆட்டோவில். அப்படி பல சிறப்பான விஷயங்கள் வந்து இந்த ஆட்டோ குழுக்கள் இருக்குது. நாங்கள் இது சம்பந்தமாக இங்கே இருக்கக்கூடிய இந்த முகாமையாளரோட இந்த ஆட்டோ சம்பந்தமாக புதிதாக வந்திருக்கிற இந்த ஆட்டோ சம்பந்தமாக நாங்கள் இப்போ கதைத்து தெரிந்து கொள்ளலாம்.
வணக்கம், நான் வசந்தன், டேவிட் பீட்டர்ஸ் மோட்டார் கம்பெனியில் யாழ்ப்பாண பிரான்ச்சில் இருக்கிறேன். இன்றைக்கு தெரிந்தும் எல்லாருக்கும் 5 வருடங்களுக்கு பிறகு யாழ்ப்பாணத்தில் புதிதாக உங்களுடைய பஜாஜ் வாகனம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதுதான் அந்த பஜாஜினுடைய புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட வாகனம். இந்த வாகனத்தை வந்து சிறப்பம்சம் நாங்கள் சொல்லப்போனால் உங்களுக்கு தெரியும், 5 வருடங்களுக்கு முன்னே வந்த வாகனம் பஜாஜினுடைய அதே மாடலில் இதை பஜாஜ் வாகனம் டேவிட் பீட்டர்ஸ் மோட்டார் கம்பெனியினால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் முன்ன இருந்த மாடல் என்பதுன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், 205 சிசியில் எங்களுடைய வாகனம் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் இப்போ இதனுடைய பவர் வந்து கூடியிருக்குது. இது 236 சிசியில் வந்து இதனுடைய இன்ஜின் பவர் வந்து கூட்டியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் இதில் அடுத்த சிறப்பம்சம் நாங்கள் சொல்ல போனால் இது வந்து ஃபியூவல் இன்ஜெக்ஷன் மாடலில் இந்த வாகனம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், எல்லா பஜாஜினுடைய கடந்த காலம் வந்த வாகனங்கள் எல்லாம் கார்பரேட்டர் மாடலில் வந்திருந்த வாகனம். இது வந்து ஃபியூவல் இன்ஜெக்ஷன் மாடலில் அறிமுகப்படுத்தப்பட்ட வாகனம். அது தவிர இதனுடைய அட்வான்ஸ் டேஷ்போர்டு வந்து முன்னிருந்ததை விட கொஞ்சம் அட்வான்ஸாக நாங்கள் கம்பெனியால் செஞ்சுருக்கிறாங்க. அதே நேரத்தில் இன்டீரியர் பார்த்தீங்கன்னா இன்டீரியரில் வந்து நாங்கள் ரேடியோ அதுகள் செட்டப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் சீட் வந்து கம்ஃபர்டபுளாக அடிச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் இதனுடைய பாதுகாப்புக்கு இதனுடைய டோர் ரெண்டு பக்கமும் டோராக அடிக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் இதனுடைய சிறப்பம்சங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். டேஷ்போர்டு ஒரு சிறப்பம்சம், அடுத்தது ஃபியூவல் இன்ஜெக்ஷன். அது தவிர உங்களுக்கு தெரியும் இந்தியன் பாரத் ஸ்டாண்டர்ட் எமிஷன் ஸ்டாண்டர்டில் பொறுத்தவரையில் இந்தியன் பாரத் ஸ்டாண்டர்டில் இது BF6 என்ற BF6 அந்த ஸ்டாண்டர்டில் வந்து இது அறிமுகப்படுத்தப்பட்டது. முன்ன வந்து BF4 என்ற முறையில் அறிமுகப்படுத்தப்பட்டது.
BF6 முறையில் பாரத் ஸ்டாண்டர்ட், அதுதான் அந்த எமிஷன் ஸ்டாண்டர்ட். இது வந்து என்வாரன்மெண்ட்டுக்கு லெஸ் பொல்யூஷனை கொடுக்கக்கூடிய எமிஷனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, எங்களுக்கு 100க்கு 100 தான் கான்ஃபிடென்ட் இருக்குது. எல்லா வாடிக்கையாளரும் இந்த வாகனத்தை விரும்புவாங்கன்னு. நீங்கள் முன்னுக்குள்ளுக்கு பார்க்கலாம், இதனுடைய ஸ்பேஸை பார்க்கலாம், உள்ளுக்கான டிரைவர் ஸ்பேஸை பார்க்கலாம், பேசஞ்சர் ஸ்பேஸை பார்க்கலாம். இந்த முறையில் தான் இப்பொழுது இந்த மாடல் தான் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது வாகனம்.
சிசி ஊடிக்கு தானே?
ஓ, பெட்ரோல் பாவனையில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை.
அப்போ பெட்ரோல் பவன் என்ன மாதிரி?
முன்னிருந்த அதே பெட்ரோல் பாவனையில் தான் இதுலேயும் தரக்கூடியதாக இருக்கும். இது வந்து அதே மாதிரியான எஃபிஷியன்சி, ஃபியூவல் எஃபிஷியன்சி 28லேருந்து 32 வரைக்கும் எங்களுக்கு பெட்ரோல் லிட்டருக்கு தரக்கூடியதாக இருக்கும்.
அப்போ கடைசியாக வந்து ஏவிஜி நம்பர் இருக்குல்ல, ஏவிஜி நம்பர், அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்? டோர் டிஃப்ரெண்டாக இருக்குது, அதோட வேறு என்ன டிஃப்ரெண்ட் வந்திருக்கு?
இதில் பின்னுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு இதனுடைய இன்ஜினுக்கான இன்ஜின் வந்து எப்பயுமே கூலாக இருக்க வேண்டும். அப்புறம் அது வந்து ஆட்டோமேட்டிக்கல் கூலன்ற விதத்தில் இதில் இன்ஜினுடைய ஹீட் வந்து வெளியே போகிறது விதத்தில் தான் இந்த பின்னுக்கு டோர் வந்து செஞ்சுருக்கிறாங்க. நீங்கள் பின்னுக்கு பார்க்கலாம். இதுதான் எங்களுடைய வாகனத்தினுடைய சிறப்பம்சங்கள். இதை நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, இந்த வாகனம் மக்கள் விரும்புவாங்க. குறிப்பாக இலங்கையில் மக்கள் அவங்களுடைய பொது தேவைகளுக்கும் போக்குவரத்து தேவைகளுக்கும் அவங்களுடைய அன்றாட தேவைகளுக்கும் இது நிச்சயமாக பயன்படக்கூடியதாக இருக்கும். இந்த வாகனங்களை வாங்குறதுக்கு எங்களுடைய டேவிட் யாழ்ப்பாண கஸ்டமராக இருக்கலாம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா அங்கே இருக்க கஸ்டமர் வாகனம் ஒன்றை வாங்குறதுக்கு விருப்பப்பட்டு இருப்பாங்க. எப்படி இதுக்கான பேமெண்ட்டுகளை செய்கிறது, என்ன மாதிரி எங்களை தொடர்பு கொள்வது என்ற அவங்கள சந்தேகங்கள் இருக்கும். எங்களுடைய ஆஃபீஸ் வந்து டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனி யாழ்ப்பாணத்தில் இருக்குது. அது தவிர எங்களுடைய ஐலண்ட் வைட் ஆஃபீஸர்ஸ் இருக்குது. கொழும்பு, அனுராதபுரம், கண்டி, மாத்தறை அந்த இடங்கள்ல எல்லாத்துலேயும் ஆஃபீஸ் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நொதர்ன் ப்ரொவின்ஸில் இருக்க கஸ்டமர் எங்களுடைய நேரடியாக யாழ்ப்பாணம் பிரான்ச்சுக்கு வந்து அவங்களுக்கு தேவையான புக்கிங்ஸை வந்து இங்கே செஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். 50,000 டவுன் பேமெண்ட் கட்டி இப்பொழுது நாங்கள் புக்கிங் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இதுவரையிலும் 50க்கு மேற்பட்ட புக்கிங் நாங்கள் எடுத்திருக்கிறோம். அந்த புக்கிங்களுக்கான வாகனங்கள் தொடர்ந்து நாங்கள் அவங்களுக்கு டெலிவர் பண்ணி கொண்டிருப்போம். அது வந்து இப்போ உங்களுக்கு தெரியும், கவர்மெண்டால் டிஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. நாங்கள் குறிப்பிட்ட வாகனம் ரெஜிஸ்ட்ரேஷன் செஞ்சு தான் வாகனத்தை கையில் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் குறிப்பிட்ட காலம் போகும். இப்போ புக் பண்ணுற கஸ்டமருக்கு எங்களுக்கு ஏப்ரல் மாதங்களில் வாகனங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
புதிய வாகனம் முழுமையாக இந்த விலைக்கு மக்கள் கைக்கு போய் சேருது.
இதனுடைய விலை வந்து 19,95,000 ரூபா. இது தவிர எங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் இருக்குது, ஆரம்பி பேமெண்ட் இருக்குது. ஆரம்பி பேமெண்ட் மாறாது, டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் சில வேலையில் மாறுபடலாம். இப்போதைக்கு இந்த விலை தான் அறிவிச்சிருக்கிறது. இது வந்து மாறுபடலாம். கவர்மெண்ட்டுடைய டேக்ஸஸ், கவர்மெண்ட்டுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அடிப்படையில் விலைகள் எங்களுடைய கையில் இல்லை, விலைகள் அவுட் ஆஃப் கண்ட்ரோல். அப்போ விலைகள் வந்து ஃபியூச்சரில் சில விலை மாறுபடலாம். இப்போதைக்கு நாங்கள் இந்த விலைக்கு தான் புக்கிங்ஸ் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம்.
எதிர்காலத்தில் தொடர்ச்சியாக இந்த வாகனம் இறக்குமதி நடக்குமா?
தொடர்ந்து இறக்குமதி வாகனம் நடக்க போகுது. எனவே இதனுடைய நாங்கள் இப்போ எங்கள்கிட்ட இருக்கிற கஸ்டமரோட பேஸை பார்த்தோம்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட புக்கிங் தான் வந்திருக்கின்றது. ஆனால் புக்கிங் அடிப்படையில் எங்களுடைய வாகனங்கள் தொடர்ந்து இறக்குமதி ஆகிக்கொண்டு இருக்கும்.
இப்போ வந்து என்னென்ன கலரில் கிடைக்குது?
இப்போதைக்கு எங்கள்கிட்ட இருக்கிற கலர் வந்து பச்சை கலரும் ரெட் கலரும் இருக்குது. இன்னும் மே மாதம் முதல் ஷிப்மெண்ட்டில் எங்களுக்கு சில வேளையில் ப்ளூ கலர் வர்றதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. அதாவது டவுன் பேமெண்ட் கட்டி இந்த வாகனத்தை எடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும் இப்பொழுது சாதாரண வாகனங்களுக்கு 30% டவுன் பேமெண்ட், அதாவது மோட்டார் சைக்கிள் அந்த மாதிரி வாகனங்களுக்கு 30% டவுன் பேமெண்ட் கட்டி எடுக்கலாம். ஆனால் திருவிழா பொறுத்தவரையில் சென்ட்ரல் பேங்க்கோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. இதுக்கு வந்து 75% டவுன் பேமெண்ட் கட்டணும். ஆனால் ஃபைனான்ஸ் கம்பெனியை பொறுத்தவரையில் சில ஃபைனான்ஸ் கம்பெனியில் அவங்களுடைய அப்ரூவல்ஸ் எடுத்து அவங்களுடைய இன்டர்னல் அப்ரூவல்ஸ் ப்ரொசஸில் இருக்குது, லோன் கொடுத்தும் செய்யக்கூடியதாக இருக்குது. சில ஃபைனான்ஸ் கம்பெனி எங்களோட இணங்கி இருக்கிறாங்க குறைஞ்ச டவுன் பேமெண்ட்டில் செய்கிறதுக்கு. அப்போ அப்படியான வாடிக்கையாளர் இருப்பாங்கன்னா குறைஞ்ச டவுன் பேமெண்ட் செய்ய ஃபைனான்ஸ் கம்பெனியோட நாங்கள் தொடர்பு கொண்டு அவங்களுக்கு தேவையான லீஸில் எடுக்கக்கூடிய வாகனங்களுக்கான தேவையான வசதிகளை நாங்கள் செஞ்சு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நேரடியாக இந்தியாவிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட வாகனம் இங்கே அசம்பிள் பண்ணுறதில்லை. இங்கே வந்து செமி, அதாவது பார்ட்ஸ் எல்லாமே இந்தியாவிலேருந்து தான் வருது. நேரடி இறக்குமதி ஊடாக வந்த முதல் வாகனம் இது. இதுவரை காலமும் பைசிக்கலை பொறுத்தவரையில் எங்கள்கிட்ட இருந்து லோக்கல் வேல்யூ அடிஷன் உண்டு LVA program அடிப்படையில் மோட்டார் சைக்கிள் இப்போ வந்து கொண்டிருக்குது. ஆனால் முதலாவது திருவிழா வந்து நேரடியான இறக்குமதியில் தான் வந்திருக்குது.
மற்ற வாரண்டி என்னம்மா? இப்போ எடுத்தோடனே எவ்வளோ காலத்துக்கு இந்த ஃபர்ஸ்ட் சர்வீஸ் என்ன?
இதுக்கு வந்து முதல் ஃபெஸ்ட் சர்வீஸ் இருக்குது. நாங்கள் முதல் சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று கொடுக்குறோம். அதே போல் வாரண்டியும் கொடுக்குறோம். இன்ஜினுக்கு வாரண்டி இருக்குது. 1.5 இயர்ஸ் வாரண்டி, 1.5 வருஷம் நாங்கள் வாரண்டி கொடுக்குறோம். அப்போ இன்ஜினுக்கு நான் தேவையான வாரண்டி கம்பெனியை பொறுத்தவரையில் நாங்கள் வாரண்டி கன்சிடர் பண்ணி கொடுப்போம். என்ன பிரச்சனைனாலும் பிரச்சனை இல்லை, வாடிக்கையாளர் எங்களோட தொடர்பு கொள்ளலாம். எங்களுக்கு சர்வீஸ் ஸ்டேஷன் இருக்குது, இங்கே யாழ்ப்பாணத்தில் சர்வீஸ் ஸ்டேஷன் இருக்குது. நேரடியாக எங்களுடைய சர்வீஸ் ஸ்டேஷனோட தொடர்பு கொண்டு அவங்களுக்கு தேவையான ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் கொண்டு போய் காட்டலாம் வாகனத்தை. அதுபோல் ஓவர் எங்களுடைய நொதர்ன் ப்ரொவின்ஸில் வந்து சர்வீஸ் டீலர் நெட்ஒர்க் இருக்குது. இப்போ சர்வீஸ் டீலர் நெட்ஒர்க்குள்ளாக நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துருக்குறோம் இந்த வாகனத்தை பார்க்குறதுக்கு. அவங்களும் அந்த இடத்துல எல்லாருக்கும் யாழ்ப்பாணத்தை வர இயலாது. இப்போ மன்னார், கிளிநொச்சி, முல்லைத்தீவு இருக்கிற கஸ்டமர் அந்தந்த ஏரியாவில் எங்களோட சர்வீஸ் ஸ்டேஷன்ஸ் இருக்குது. அங்கே போய் தொடர்பு கொண்டு அவங்களுக்கு தேவையான விளக்கங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அங்கே போனாங்கன்னா அவங்களோட வாகனத்தை பிரச்சனையை பார்க்குறதுக்கான டீலர்ஸ் இருக்கிறாங்க. எங்களோட லேண்ட் ஃபோன் நம்பருக்கு 0214700600. அதே போல் என்னுடைய நம்பருக்கு 0773441833. எங்களுடைய ஆஃபீஸர்ஸ் நான் மக்களுடைய நம்பருக்கு நேரடியாக இங்கே வந்தாங்கன்னு சொன்னாலும் எங்களுடைய ஆஃபீஸர்ஸை தொடர்பு கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
என்ன முதல்ல?
BS6ல வந்து அதை BS6ஐ கொண்டு வந்த காரணம் என்ன சொன்னால், இந்தியாவோட ஸ்டாண்டர்டில் அவங்க BS3 4 5 6ன்னு சொல்லி இப்போ கடைசியில் வந்து BS6 வாகனம் தான் அவங்க வந்து உற்பத்தி செய்யலாம். அது தீர்மானிக்க வந்தது அந்த புகைகள் அதில் வர வானத்திலிருந்து வெளியேற புகையை வச்சுக்கொண்டு சுற்றுச்சூழல் மாசடைகிற தன்மையை பார்த்து அதுவரை வந்து நாங்கள் எவ்வளோ தூரம் குறைக்கலாம்ன்ற ரீதியில் வந்து வெளியில் போகிற நச்சுத்தன்மையை குறைக்கிறதுக்கு அந்த எவ்வளோ தூரம் அளவு குறைக்கணுமோ அதுக்கேற்றபடி தான் நம்ம BS 3 4 5 6ன்னு சொல்லி இப்போ இந்தியாவில் வந்து BS6 வாகனங்களை கட்டாயம் உற்பத்தி செய்யணும். அப்படியான சிஸ்டம் செய்யவங்களுக்கு கிடைக்கல. வானத்திலிருந்து வர புகைண்ட அளவு இருக்குது, குறிப்பிட்ட தூரத்துக்கு இவ்வளோ கிராம் புகை தான் வெளியில் நச்சு புகை வெளியில் வெளியேறலாம்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி செய்யவங்களுக்கு கிடைக்கல. வாகனங்கள் வந்து நாங்கள் ஓடவங்களுக்கு கிடைக்கல வந்து வானத்தை வந்து வானத்தில் லோட்டுன்ற தன்மை, உயரங்கள் தன்மையில் வானம் ஓடவங்களுக்கு கிடைக்கல புகையில் அதிகமாக வரவழைக்கிடும். அப்போ புகை அந்த டைமில் வந்து நாங்கள் சொன்னால் சீடேஜ் யூனிட்னு சொன்னால் சரியான முறையில் அந்த ஃபங்க்ஷனை ஒர்க் பண்ணாது லோட்டுக்கு ஏற்றபடி.
இப்போ இந்த மாடலில் புகை வார அளவு குறைவில்லை.
புகை அளவுன்னு சொன்னால் இப்போ புகைவாள அளவு குறைவு. அது என்னென்னு சொல்ல அவளுக்கு சொன்னால், நாங்கள் இன்ஜின் வந்து வேலை செய்கிற இங்கே எங்கட நாங்கள் டிரைவிங் செய்வதற்கு இன்ஜின் எங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக பெட்ரோலுண்ட அளவு, கரண்டுண்ட அளவுல மற்றது சூழல் உள்ள வெப்பத்தின் அளவுக்கு ஏற்றபடி அதுண்ட அளவு பிரமாணங்களை கரண்டையும் பெட்ரோல் அளவு பிரமாணம் ஆட்டோமேட்டிக்காக அது மாற்றி அமைக்கும்.
கிட்டத்தட்ட அது வந்து ஒரு பிரைன் மாதிரி தான் அது.
கிட்டத்தட்ட பிரெயின் மாதிரி, எங்களோட பிரெயின் மாதிரி.
பிரைன் மாதிரி யூஸ் பண்ணும்.
இப்போ உதாரணம் வந்து எங்களோட பிரெயின் எப்படி ஒர்க் பண்ணுதோ அதே மாதிரி எங்களோட தேவைக்கு ஒவ்வொரு டைம் சூழலுக்கு ஏற்றபடி அவட்ட டிரைவிங் கண்டிஷனுக்கு ஏற்றபடி ஆட்டோமேட்டிக்காக அந்த பெட்ரோல் கரண்ட் அளவு பிரமாணம் மாற்றி செய்யக்கூடிய மாதிரி ப்ரோக்ராம் தான் அதில் இருக்குது.
ரைட்டு
கிட்டத்தட்ட ஒரு ப்ரோக்ராம் செய்யப்பட்ட ஒரு சிப் தான் அது.
ரைட் ஓகே. இந்த இன்ஜெக்டருக்கும் கார்பரேட்டருக்கும் என்ன வித்தியாசம், என்ன அட்வான்டேஜ் இப்போ கஸ்டமர்ஸ்?
இன்ஜெக்டர் அது வாகனம் வந்து பெருசாக மெயின்டைனிங் பண்ண வேண்டிய தேவை இல்லை.
ரைட்,
கார்பரேட்டர் சொன்னால் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்யணும்.
சரி,
கார்பரேட்டர் என்ன நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டோம்னா அதே மாதிரி தான் ஒர்க் பண்ணும். ஆனால் இன்ஜெக்டர் கிடைக்கல நாங்கள் எங்களோட லோட்டுக்கு ஏற்ற மாதிரி உதாரணமாக வெப்ப டைம், கூல் டைம்.
ஒர்க் பண்ணு.
உதாரணம் நீங்கள் மார்னிங்கில் சோக் போட்டு ஸ்டார்ட் பண்ணணும்னு சொன்னால் இது தேவையில்லை. அது தெரியும் வாகனத்துக்கு எங்களுக்கு வந்து இப்போ கூலான கண்டிஷனில் இருக்கிறோம், எங்களுக்கு பெட்ரோல் கூட தேவைன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக பெட்ரோல் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக அந்த மெமரியாக அதில் அந்த ப்ரோக்ராம் வந்து செய்யப்பட்டிருக்குது. அது ஆட்டோமேட்டிக்காக பெட்ரோலை கூட கொடுக்கும்.
ரைட்.
அப்போ അതിൻ്റെ அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக கிட்டத்தட்ட ப்ரோக்ராம் ஒன்று செய்து செய்யப்பட்ட ஒரு சிப் தான். அது தன் தேவைக்கேற்றபடி அதை ஆட்டோமேட்டிக்காக சிஸ்டத்தை ஒர்க் பண்ணுறக்குரிய சிக்னலை கொடுத்து இருக்கும்.
இப்போ இன்ஜெக்டர் மாடலுக்கு வந்து செலவினம் குறைவுன்னு நீங்கள் சொல்றீங்க,
மெயின்டைன் பண்ணுற செலவு குறைவு.
எக்ஸ்பென்சிவ் குறைவு. ரைட்.
ஓ, ஆனால் சரியான முறையில் வந்து வெஹிக்கிளை வந்து நாங்கள் மெயின்டைன் பண்ணி கொண்டு இருக்கோம்.
சிசி இப்போ
வெஹிக்கிளை வந்து
அப்போ நான் அந்த ஏர் ஃபில்டர் அது சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் நம்ம சரியாக மெயின்டைன் பண்ணால் இந்த வாகனம் மெயின்டைன் பண்ணலாம்.
சரியான முறையில் மெயின்டைன் பண்ணி கொண்டு இருக்கோம்னா ஒரு பிரச்சனையும் இல்லை.
ரைட்டு. அப்புறம் சிசி வந்து இப்போ 236 சிசிக்கும் 200 சிசிக்கும் என்ன பிக்கப் டிஃப்ரெண்ட் இருக்குது தானே?
சிசி என்ற வந்து எங்களோட வாகனத்தின் வந்து கெப்பாசிட்டி.
கெப்பாசிட்டி. யா,
இப்போ சிசி கூட வள கிடைக்க வந்து வாகனம் வந்து எங்களுக்கு வந்து லோட்டு கூட போட்டு ஓடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே.
மற்றது வந்து ஏத்தங்களில் நாங்கள் ஏறக்கொள்ள கிடைக்கல வந்து சுகமாக ஏறக்கூடிய மாதிரி இருக்கும். வாகனம் டிரைவிங் செய்ய நல்ல ஒரு பிக்கப்பாக இருக்கும். நீங்கள் சாதனங்களை ஒரு ஓவர்டேக் பண்ணவா இல்லாத வாகனத்தை கியர் மாற்றி ஓடுற விஷயங்களை வந்துட்டு சிசி கூடினபடியாக வாகனம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சொப்னஸாக இருக்கும் ஓடக்குள்ள.
மற்ற இப்போ முதல் வந்து சிசி வந்து 200 சிசிக்கு வந்து டபுள் பிளக் வந்துருக்கு, இப்போ சிங்கிள் பிளக் வந்துருக்கு. இதில் அட்வான்டேஜ் இருக்குது. அந்த சிங்கிள் பிளக்கை வந்து எக்ஸ்பென்சிவ்ல குறைவாக வருமா இல்லை என்ன மாதிரி?
இல்லை இல்லை, அது என்னன்னு சொன்னால் முதல் டபுள் பிளக் வந்து இப்போ சிங்கிள் பிளக் வரவழைக்கு கிடைக்கல. இப்போ இஎஃப்ஐ மாடல் படியாக இன்ஜெக்ட் வந்து எங்களுக்கு தேவையான அந்த உள்ளுக்க பிளக் வந்து கரண்ட் வந்து எங்களை பெட்ரோலை எரிச்சு பவரை தர்றதுக்கு தான் அதை பாய்க்கிறோம்.
ஓ ஓகே.
அப்போ எங்களுக்கு இஎஃப்ஐ மாடல்ன்றபடியாக அது எங்களுக்கு தேவையான சிக்னல் வந்து நாங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நாங்கள் அந்த சென்சர் மூலம் நாங்கள் அதை கால்குலேட் பண்ண விடும். கால்குலேட் பண்ணி அதுக்கேற்றபடி கரண்ட்டை நாங்கள் கூட்டி குறைக்கக்கூடிய முறையில் சிஸ்டம் இருக்கிறபடியா இந்த பிரச்சனைக்கு வந்து சிங்கிள் பிளக்கே போதுமானதாக இருக்குது. நல்ல பிக்கப்பாக செய்யக்கூடிய மாதிரி இருக்குது.
என்ஜின் ஹீட் வேலை இந்த மாதிரி ஹீட்
இப்போ இந்த 3
ஹீட் பெரிய அளவில் ஹீட் இல்லை. ஏன்னா ஹீட்டு எல்லாத்துக்கும் சென்சர் இருக்குது.
முதல் வந்து 2020ல் வந்தது வந்து சரியான ஹீட்
இல்லை, வாகனம் பண்ணுறது வந்து வெப்பம் ஓரளவு தேவை. வெப்பம் இல்லாட்டி நார்மல் வெப்பம்ன்றது தேவை.
இல்லை, அது சரி, அது சரியான
வெப்பம் இருந்தால் தான் எங்களுக்கு சரியான ஒரு வாகனத்தின் ஒரு பவர் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த வெப்பத்தை மெயின்டைன் பண்ணுறக்கூடிய ஒரு குறிப்பிட்ட வெப்பத்துக்கு மேலே வெப்பம் வராமல் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஆயில் கூலர்கள், மற்றது இப்போ இதில் வந்து ஃப்ளவில பேன் கூலர், ஏர் கூலர் இருக்குது. ஆன முறையில் வந்து நீங்கள் ஓடாமல் கண்ணேரம் வாகனங்களை ஸ்டாண்டில் நிற்க வலிக்கிறீங்களா கூல் ஹீட்டர் வரும்.
ஹீட்டர் வலிக்கும்.
சரியான மெயின்டைன் பண்ணாமல் ஆயில் நீங்கள் வேறு பிராண்ட் ஆயில் யூஸ் பண்ண வலிக்கிறீங்க வாகனம் ஹீட்டர்.
அது முதல் வந்து முதலுக்கும் 2005 வந்தது வந்து ஹீட் கூட.
என்ன பிராண்ட் ஆயில் நல்லதுன்னு சொல்கிறீங்க இந்த ஆட்டோக்கு?
இதுக்கு நாங்கள் கம்பெனியால் ரெக்கமெண்ட் பண்ணுறோம் பிஜிஓ 20W50C அந்த ஆயில் தான் நாங்கள் கம்பெனியால் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறோம்.
மேனுஃபேக்சர் இந்தியன்.
ஓ, இந்தியன்.
இதில் வந்து அடிஷ்னலாக அந்த கேஷுக்குரிய ஒரு டோர் இருக்குது. அந்த கேஷ் பம்ப் நான் இங்கே ஆட் பண்ணலாமா? அது சம்மந்தமான விஷயங்கள் இருக்கா?
ஓ, இது என்னன்னு சொன்னால் வாகனம் உற்பத்தி செய்ய இதில் இந்த வாகனம் வந்து சிஎன்ஜியிலே ஓடக்கூடிய மாதிரியான இதில் தான் வந்து இந்தியாவில் இருக்கிறபடி அந்த வாகனத்தில் உற்பத்தி செய்திருக்கிறாங்க.
சிஸ்டம் இருக்கு. ஓ
எங்களுக்கு அந்த ஸ்ரீலங்காவில் அந்த ஃபெசிலிட்டி இல்லாதபடி எங்களை முதல் ஆரம்பத்தில் இறக்கின வாகனங்களுக்கு எங்களுக்கு சிஎன்ஜியும் பெட்ரோலும் ஓடக்கூடிய மாதிரி வாகனம் வந்தது.
ஓகே.
தற்சமயம் இங்கே சிஎன்ஜின்ற பெரிய லெவலில் நாங்கள் அதை யூஸ் பண்ணக்கூடிய இடம் இல்லாதபடியே நாங்கள் பெட்ரோலுக்குரிய சிஸ்டத்தை தான் நாங்கள் உள்ள வாகனம் தான் இப்போ இதில் வருது. சிஎன்ஜி இங்கே இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வாகனங்களை சிஎன்ஜியும் ரெண்டும் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி வாகனம் வருங்காலத்தை வரலாம்.
வருங்காலங்களில் வரலாம் கண்டிப்பாக. Right, okay. Thank you Anna, thank you.
Okay, thank you. வச்சுக்கிறாங்கல்ல இந்தியாவில் வந்து நாங்கள் இப்போ சிஎன்ஜி அடிக்கிறோன்னு சொன்ன இல்லை, இப்போ இந்தியாவில் இருக்குது.
ஆ இப்போ இல்லை, பிராம்பரமணு. ஆ
இங்கே வந்து நாங்கள் யூஸ் பண்ண சொன்னால் சிலிண்டர் ஒன்று வரும், அந்த இன்னொரு யூனிட் ஒன்று வரும், அதோட சிலிண்டர் வந்து யூனிட் வரும்.
ஆ
நாங்கள் ஆட்டோமேட்டிக்காக ரெண்டையும் மாற்றி யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
பெட்ரோல் எல்லா டைமில் யூஸ் பண்ணலாம்.
பெட்ரோல்லாம் யூஸ் பண்ணலாம். ஆனால் இப்போ தற்சமயம் எங்களுக்கு இங்கே இல்லாபடியா நாங்கள் இப்போ அதே ஆட் பண்ணி எடுத்து வந்தோம்னா கொஸ்ட் கூட தர முடியும். ஆன முறையில் இது இப்போ பெட்ரோலுக்குரிய மட்டும் பார்க்கக்கூடிய மாதிரி தான் இப்போ இந்த வாகனம் இப்போ இறக்குமதி செய்யப்பட்டிருக்குது.
அப்படி பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய இந்த புதிதாக இதில் இந்த இடத்துல பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த பகுதி வந்து அந்த கேஸ் என்பதுக்குரிய அந்த விளக்கத்தை அவர் தந்திருப்பார். வணக்கம் ஐயா, எப்படி இருக்குது புது ஆட்டோ?
வணக்கம். புதாட்டோ பொறுத்த மட்டும் இப்போத்தைய நாட்டில் உள்ள சுச்சுவேஷனுக்கு போதாக இருக்குது. மற்றது நான் ஒரு சாதாரணமான ஒரு மினிபஸ் வச்சிருந்த ஒரு உரிமையாளர். 99ஆம் ஆண்டுலேருந்து 2 ஸ்ட்ரோக் ஆட்டோ 4 ஸ்ட்ரோக் அப்படியே அந்த வரிசையில் பாவிச்சு கொண்டு வந்தேன். நான் என்னதான் இருந்தாலும் புதுசெல்லோ புதுசன்னைக்க எங்களுடைய பயணம் வலிக்கிற இடத்துக்கு நிம்மதியாக போய் சேர்றதுக்கும் இப்போ நாட்டில் உள்ள சுச்சுவேஷன், அதாவது அந்த ஆடம்பர பொருள்கள் இல்லாமல் அது இருக்க போக்குவரத்துக்கு வசதியாக காவல்துறை இந்த இடைஞ்சல் இல்லாமல் போக்குவரத்து செய்கிறதுக்கு உகந்ததுன்றதும், மற்றது எரிபொருள் இது கொஞ்சம் பழைய இதிலும் பார்க்க கொஞ்சம் கூட வேலை செய்யுமென்று சொல்லினோம். அந்த ரீதியில் இது விரும்பக்கூடியதாக இருக்கும்.
கிட்டத்தட்ட எவ்வளவு முடியுதா புது ஆட்டோ நீங்கள் கைக்கு கிடைக்க?
1,19,95,000 ரூபாயாம். மற்றது அது அந்த பதிவு காசுகள் 30,000 ரூபாயாம். அதால் 20,25,000 ரூபா முடிப்பண்டு சொல்லினோம். அதே நேரத்தில் இப்போ நாங்கள் அதை விளக்கமாக சொல்ல போனால் ஒரு அமௌண்ட்டு கூடண்டு தான் ஜனம் மக்கள் மத்தியில் கூடண்டு சொன்னாலும் சாமான்கள் கூட்டின கியூ நம்பர் ஆட்டோ கூட 10,50,000 10 11 லட்சம் ரூபாய்க்கு விலப்படுது தம்பி. அந்த ரீதியில் பார்க்க நாங்கள் கடையில் பண்ணுறோம் புதுசெல்லோ. என்னதான் இருந்தாலும் ஒரு 5-6 வருஷம் நாங்கள் இதை இந்த எண்ணெய் தண்ணியோட, அதாவது சர்வீஸோடையோ எண்ணெய் தண்ணியோடையோ நாங்கள் பாவனை செய்து கொள்ளலும்ன்றதை நான் உறுதிப்படுத்தி சொல்லக்கூடியதாக இருக்குது. என் வயதுக்கும் என் அனுபவத்துக்கும் அப்படி சொல்லக்கூடியதாக இருக்குது.
புது ஆட்டோ பண்ணுறது நல்லா பண்ண சொல்கிறீங்க? புது ஆட்டோ பண்ணுறது நல்லா பண்ண சொல்கிறீங்க.
புது ஆட்டோ வென்றது அதைத்தானே ஐயா சொல்கிறேன். இப்போ என்னென்னு கேட்டால் பழைய ஆட்டோகளுக்கு சில்வரில் பைப்புகளையும் தாடுகளையும் பூட்டி போட்டு 12 லட்சம் 15 லட்சம்னு சொல்லிக்க, இதை நாங்கள் வேண்டேக்க இது வந்து நாங்கள் புதுசெல்லோ என்னதான் இருந்தாலும் அது எப்படி இருந்தாலும் புதுசு. எங்களோட பயணத்துக்கும் எங்களோட உடல்நிலைகள் எங்களுடைய வயதுக்கு ஏற்றதுக்கு பாவனைக்கு உகந்தது. அதே மாதிரி எல்லாரும் புதுசாக பாய்க்க சுகமாக இருக்குமென்றதை நான் என்னுடைய விருப்பம் என்று சொல்கிறேன்.
நன்றி ஐயா.